ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னதுன்னா, விநாயகர் சதுர்த்தி வீட்டில் நம்ம எளிமையாக வழிபாடு எப்படி செய்யணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விநாயகர் சதுர்த்தி எப்போ வருகிறது, எந்த நேரத்தில் வருகிறது அப்படின்ற பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். vinayagar முதலும் முடிவும் இல்லாத கடவுள் என்றாலும் அவர் ஞானத்தின் வடிவமாக யானை முகத்துடன் தோன்றிய தினத்தையே அவரது அவதார தினமாக கொண்டாடுகிறோம். பலரது இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானின் அவதார தினத்தையே விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் பலரும் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவார்கள். ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் என்றாலே அது vinayagar வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி என பல பெயர்களில் இந்த விழா கொண்டாடப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட vinayagar சிலையை வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொரி, பழங்கள் உள்ளிட்டவைகள் படைத்து வழிபடுவது உண்டு. பிறகு அந்த விநாயகரை மூணாவது அல்லது ஐந்தாவது நாளில் வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து வழிபட்ட vinayagar சிலைகளை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர் நிலைகளில் கரைக்கும் வைபவம் நடைபெறும். இப்படி கரைப்பதால் அந்த சிலையைப் போலவே நம்முடைய வினைகளும் கரைந்துவிடும் என்பது நம்பிக்கை. வட மாநிலங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாள் பண்டிகையாக கொண்டாடுவார்கள். அன்னை பார்வதி தேவி தன்னுடைய உடலில் பூசியிருந்த மஞ்சளை கொண்டு விநாயகரை உருவாக்கினார். vinayagar யார் என்று தெரியாமல் கைலாயத்திற்கு செல்ல தன்னை அனுமதிக்காத காரணத்தால் சிவபெருமான் vinayagar மீது கோபம் கொண்டு அவரின் தலையை துண்டித்து விடுகிறார். பிறகு பார்வதி தேவி மூலமாக உண்மையை தெரிந்து கொண்ட சிவபெருமான் தான் உருவாக்கிய மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி பார்வதி தேவி வேண்டுகிறார். இதை ஏற்று பூத கணங்களை அனுப்பி அதன்படி வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருந்த யானையின் தலையை கொண்டு வந்து யானை முகக் கடவுளாக புது அவதாரம் எடுக்கிறார் vinayagar. Vinayagar புது அவதாரம் எடுத்த நாளையே நாம் விநாயகர் சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகிறோம். vinayagar ஞானத்தின் வடிவமானவர், பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுவதால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. தடைகளை அகற்றி துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் விநாயக பெருமான். எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பும் விநாயக பெருமானை வழிபட்ட பிறகு துவங்கினால் அதில் நிச்சயம் வெற்றியே கிடைக்கும், தடைகள் ஏற்படாது என்பதும் ஐதீகம்.
களிமண் pillayar, மஞ்சள் pillayar, சாணம் pillayar, சந்தனம் pillayar என எதை கொண்டும் pillayar பிடித்து வைத்து அதற்கு இரண்டு அருகம்புல் வைத்து வணங்கினால் அவற்றில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள் விநாயக பெருமான் ஆவார். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூன்று முப்பத்தி எட்டு வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் ஏழாம் தேதி தான் சூரிய உதய காலத்தின் போது சதுர்த்தி திதி உள்ளது. அதனால் அந்த நாளையே விநாயகர் சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம், பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது. இதனால் இந்த நேரங்களை தவிர்த்து பகல் ஒரு மணிக்கு முன்பாக விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்வது மிக நல்லது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்றதுக்காகவே சிம்பிளா வீட்டில் வந்து விநாயகர் வழிபாட்டை செஞ்சுங்க. நீங்க வந்து விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரி பிளாஸ்டிக் பிளேட்ல நீங்க யூஸ் பண்ணாதீங்க. வாழை இலையில தான் நீங்க விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். அதே மாதிரி இரண்டு சைடு வந்து விநாயகருக்கு இரண்டு சைடும் வாழை மரம் கண்டிப்பாக வைக்கணும். நான் வந்து விநாயகர் வந்து ரேடியம் விநாயகர் தான் வச்சிருக்கேன். இது வந்து புது விநாயகர். இப்போ ராமேஸ்வரம் போயிட்டு வரும்போது நாங்கள் வாங்கினது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த விநாயகர் வச்சு நம்ம வழிபடக்கூடாது. புதுசாக வந்து களிமண்ணால செஞ்ச விநாயகரை வாங்கிட்டு வந்து தான் நம்ம வீட்டில் விநாயகரை வழிபடணும். முக்கியமாக வந்து விநாயகருக்கு பிடித்தது அருகம்புல், அப்புறம் வந்து எருக்கன் செடி மாலை. எருக்கன் செடி மாலை வந்து எனக்கு இன்னைக்கு கிடைக்கல, அதனால இன்னைக்கு விட்டுட்டேன். ஆனால் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அப்போ நம்ம எருக்கன் செடி மாலை விநாயகருக்கு போட்டு அருகம்புல் வைத்து இரண்டு பக்கமும் வாழை மரம் வைத்து இந்த பிளேட்ல இந்த நான் வந்து சும்மா இந்த இந்த பிளேட் தான் நார்மல் பிளேட் தான் வச்சிருக்கேன். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வாழை இலையை வச்சுட்டு விநாயகருக்கு பிடித்த கொழக்கட்டை, ஆப்பம், அப்புறம் வந்து உங்ககிட்ட என்ன பழம் வாங்க முடியுமோ அந்த பழங்கள் வைத்து பொறி, அவல், பொரிக்கடலை அதெல்லாம் வைத்து விநாயகர் பெருமானை மனதார வழிபடலாம். கண்டிப்பாக நீங்க களிமண் pillayar வாங்கினாலும் முன்னாடி வந்து மஞ்சள் pillayar கண்டிப்பாக வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நாம் எப்போ வழங்கினாலும் முன்னாடி நம் மஞ்சள் pillayar செய்து வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் எந்த பூஜையானாலும் கண்டிப்பாக முன்னாடி நிற்பது முழுமுதற் கடவுள் மஞ்சள் விநாயகர் தான் வைப்பேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, விநாயகர் இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்போ விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டு இந்த விநாயகரை வந்து சில பேர் வந்து மூணு நாள் வச்சிருப்பாங்க, சில பேர் அஞ்சு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கோயிலில் வச்சுருவாங்க. கோயிலில் வச்சோம்னா அவங்க வந்து விநாயகரை அவங்க அவங்க வச்சிருக்க விநாயகரை நீர்நிலையில விடும்போது நம்ம விநாயகரும் சேர்த்து கொண்டு போய் விட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த வருஷம் வாங்குற களிமண் விநாயகரை அப்படியே அவங்க வீட்டு பூஜை அறையில வச்சுட்டு டெய்லி வந்து வழிபாடு செய்வாங்க. நெக்ஸ்ட் இயர் வரும் இல்லையா விநாயகர் சதுர்த்தி, அப்போ நெக்ஸ்ட் இயர் அப்போ அந்த புது விநாயகரை வழிபாடு செய்துட்டு பூஜை அறையில வச்சுட்டு முத வருஷம் கும்பிடுற விநாயகரை அப்படியே கோயிலில் கொண்டு போய் வைப்பாங்க. சில பேர் அப்படி பண்ணுவாங்க. சில பேர் வந்து மூணு நாள் அஞ்சு நாள் கணக்குப்படி வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கோயிலில் வைப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக பொரியும் அப்புறம் கடை பொரிக்கடலை அப்புறம் அவுள் இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சது. அப்புறம் வந்து கொய்யாப்பழம், அப்பம், மாதுளம்பழம், வாழைப்பழம் இதான் வச்சது. விநாயகர் சதுர்த்தி அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை வைக்கணும். அவருக்கு கொழுக்கட்டைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால கொழுக்கட்டை வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் ஆப்பம், கொய்யாப்பழம், உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழங்கள் வச்சு விநாயகர் பெருமானை நல்லபடியாக வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் நாம் சொல்ல வேண்டிய விநாயகர் காயத்ரி மந்திரம் ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தன் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமான் முன் சொல்வது மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.